சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO இனி இந்த சேவைக்கு முக அடையாள சரிபார்ப்பு அவசியம், நடைமுறைக்கு வரும் புதிய விதி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் அதாவது EPFO முக்கியமான மாற்றம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இது புதிதாக EPFO கணக்கில் இணையும் நபர்களுக்கு யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் அதாவது UAN Aadhaar அடிப்படையிலான முக அடையாள சரிபார்ப்பு கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை கடந்த ஆகஸ்ட் 1, 2025 அன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. பணியாளர்கள் PF கணக்கை நிர்வகிக்க UAN கட்டாயம். இது தனித்துவ அடையாள எண் EPFOவில் இணையும் அனைவருக்கும் வழங்கப்படும். இதன் அடிப்படையில் EPFO கணக்கில் லாகின் செய்து PF கணக்கை நிர்வகிப்பது, அவசர தேவைகளுக்கு பணம் எடுப்பது போன்ற வேலைகளை செய்யலாம். மேலும் யூமேங் செயலியில் மூலம் UAN பெறும் முறை. EPFO உறுப்பினர்கள் தற்போது யூமேங் செயலி மூலம் மற்றும் ஆதார் ஆப் மூலம் தங்களுடைய முக அடையாள சரிபார்ப்பு செய்து UAN பெறலாம். இதற்காக EPFO அலுவலகம் சென்று நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை. மேலும் இதற்காக யூமேங் ஆப் ஓபன் செய்யவும், UAN allotment and activation என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும், ஆதார் எண், மொபைல் எண் போன்ற விவரங்களை உள்ளிடவும், சென்ட் OTP என்பதை கிளிக் செய்யவும். ஆதார் ஏற்கனவே வேறு UAN எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக என சரிபார்க்கப்படும். பின்னர் உங்கள் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் முறை மூலம் உங்கள் முகம் ஸ்கேன் செய்யப்படும். பின்னர் உங்களுக்கான UAN generate செய்யப்படும். பின்னர் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு UAN message அனுப்பப்படும். மேலும் இதன் நன்மைகள்: முன்பு புதிய ஊழியர்கள் UAN எண்ணை தங்கள் நிறுவன HR வாயிலாக மட்டுமே பெற முடியும். தற்போது இந்த செயல்முறை நாமாக மேற்கொள்ளும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. புதிதாக வேலைக்கு சேருபவர்களுக்கு இனி இந்த நடைமுறையே பின்பற்றப்படும். வேறு ஒருவர் உதவியின்றி நாமே UAN பெற முடியும். ஆதார் மூலம் முக அடையாளம் சரிபார்க்கப்படும் என்பதால் மோசடிகள் தடுக்கப்படும். இனி எளிதாகவும் விரைவாகவும் UAN பெறலாம். இதற்கு ஆதார் கார்டு மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட ஃபோன் நம்பர் கொண்ட ஃபோன் ஆகியவை இருந்தால் போதும். உங்களால் UAN எளிதாக பெறலாம். முக அடையாள சரிபார்ப்பு முறை PF கணக்குகளை பாதுகாப்பாக கையாள்வதற்கான முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. மேலும் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பதற்கு இந்த அம்சம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.